இன்றும் பாராட்டப்பட்ட திரைப்படம். காரணம், ஒரு தீபாவளிக்கு வெளியாகி மறு தீபாவளி வரை கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் திரையரங்கில் ஓடிய மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். கருப்பு வெள்ளை காலத்து காந்த கண்ணழகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் தமிழ் ரசிகர்களை கிறங்கடித்த கனகாமர நிறத்தழகி, பாடகி, நடிகை, தயாரிப்பாளர் என முத்திரை பதித்த சித்திரை நிலா. திரையில் சம்பாதித்த பணத்தை வைத்து சொந்தமாக திரை அரங்கையே கட்டியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் இந்திய சினிமாவின் இளம் குமரி நடிகை TR Rajakumari மே மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். ராஜாயி என்னும் இயற்பெயரை கொண்ட இவர் TR Rajakumari என்ற பெயரில் அறியப்பட்டார். தஞ்சாவூரில் ராதாகிருஷ்ணன் ரெங்கநாயகி தம்பதியருக்கு முதல் மகளாக பிறந்தார். பிரபல பாடகியான தஞ்சாவூர் குசலாம்பாளின் இரண்டாவது மகளாவார். தாயார் ரங்கநாயகி அம்மையார். ராஜகுமாரி பிறந்த சில நாட்களிலேயே தகப்பனாரான ராதாகிருஷ்ணன் இறந்துவிட்டார். இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனது தம்பியான டி ஆர் ரமணா குடும்பத்துடன் ஆதரவாக வாழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டெக்கான் சினிடோனின் குமார குலோத்துங்கன் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து மந்திரவாதி, சூரியபுத்ரி படங்களில் கதாநாயகியாக நடித்தார். இவை அனைத்தும் படுதோல்வி படங்களாக இருந்தாலும் அதைத் தொடர்ந்து கே சுப்பிரமணியம் அவர்கள் தயாரிப்பில் வெளிவந்த கச்ச தேவயானி படம் பெரும் வெற்றியை பெற்றது. M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, M K Radha, T R Mahalingam என அன்றைய முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்து புகழ்பெற்றவர் ராஜகுமாரி. பி யு சின்னப்பாவுடன் மனோன்மணி படத்திலும் பாகவதருடன் சிவகவி, ஹரிதாஸ் படங்களிலும் நடித்தார். இவைகளெல்லாம் பெரும் காவியங்களாக கொண்டாடப்பட்டன. ஹரிதாஸ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளி முடிய தொடர்ந்து நூற்றி பத்து வாரங்கள் ஒரே திரையரங்கில் ஓடி சாதனை படைத்தது. ஜெமினியின் சந்திரலேகா படம் இவருக்கு பெரும் புகழும் தேடிக் கொடுத்தது. இதில் எம் கே ராதாவுக்கு ஜோடியாக நடித்தார். இவர் ஆடிய ஜிப்ஜி நடனம் திரைப்படத்தின் இறுதி காட்சியில் இடம்பெற்ற ட்ரம்ஸ் நடனம் இவருக்கு இந்திய அளவில் பாராட்டுகளை குவித்தது. இந்தி சந்திரலேகாவிலும் நடித்தார்.
முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களின் வசனத்தில் உருவான மனோகரா திரைப்படத்தில் வசந்த சேனையாக இவர் நடித்திருந்தார். வானம்பாடி திரைப்படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு அக்காவாக நடித்திருந்தார். சிவாஜியுடன் அன்பு திரைப்படத்திலும் தனது முப்பத்தி ஏழாவது வயதில் தங்கப்பதுமை திரைப்படத்திலும் நடித்திருந்தார். எம்ஜிஆருடன் பணக்காரி திரைப்படத்தில் இணையாகவும் பெரிய இடத்து பெண் திரைப்படத்தில் சகோதரியாகவும் நடித்திருந்தார். சென்னையில் முதன் முதலாக தன்னுடைய பெயரிலேயே சொந்தமாக திரையரங்கியை கட்டிய முதல் நடிகை இவராவார். இதய கீதம் என்ற திரைப்படத்தில் வானுலாவும் தாரணி என் இதய கீதமே, ஓடிவா வெண்முகில் போலே ஆகிய இரண்டு பாடல்களை டி ஆர் மகாலிங்கத்துடன் இணைந்து பாடியிருந்தார். ராஜகுமாரி அவர்கள் தன் தம்பி டி ஆர் ரமணாவுடன் இணைந்து ஆர் ஆர் பிக்சர்ஸ் என்ற திரைப்பட நிறுவனத்தை உருவாக்கினார். அதன் வழியாக பின்வரும் நாட்களில் அதிகமான திரைப்படங்களை தயாரித்தார். ஒன்று வாழ பிறந்தவள், இரண்டு கூண்டு கிளி, மூன்று குலைவகாவாலி போன்ற திரைப்படங்களை தயாரித்தார். இதில் கூண்டு கிளி திரைப்படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான படம் மிக பெரும் வெற்றியை பெற்று தந்தது. சென்னை தியாகராய நகரில் ராஜகுமாரி என்ற திரையரங்கை உருவாக்கினார். தான் சினிமாவில் சம்பாதித்த பணத்தை வைத்து மொத்தமாக ஒரு தியேட்டரை கட்டி அதில் முதலீடு செய்தார். அதனை எஸ் எஸ் வாசன் அவர்கள் திறந்து வைத்தார். பின்னர் அதனை விற்றுவிட்டார். இவ்வாறில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கதாநாயகியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் வளமைந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், முத்துராமன், ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் என அனைத்து முன்னணி ஹீரோக்களுடன் கதாநாயகியாக நடித்தவர். டி ஆர் ராஜகுமாரி என்று அழைக்கப்படும் இவர் பெயருக்கு ஏற்றவாறே உண்மையிலேயே சினிமாவில் ராஜகுமாரியாகவே வாழ்ந்தவர். இறுதி வரை திருமணமும் செய்து கொள்ளாமல் சினிமாக்காக தன்னை த அர்ப்பணித்துக் கொண்டவர். மாபெரும் நடிகை டி ஆர் ராஜகுமாரி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் எந்த ஆண்டு அந்த திரைப்படங்கள் வெளியானது என்பதையும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குமார குலோத்துங்கன் திரைப்படமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மந்தாரவாதி, சூரியபுத்ரி, கச்ச தேவயானி போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மனோன்மணி, சதி சுகன்யா, பிரபாவதி போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சிவகவி, குபேர குசேலா ஆகிய திரைப்படங்கள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஹரிதாஸ் என்ற திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்ற திரைப்படமாகும். இன்றும் சினிமா வரலாற்றில் ஒரு காவியமாக பார்க்கப்படும் திரைப்படம் ஹரிதாஸ் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து சாலி வாகனன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வால்மீகி, அதே ஆண்டு விகட யோகி, பங்கஜ வள்ளி போன்ற திரைப்படங்களில் நடித்து அந்த திரைப்படங்கள் வெளியாகி வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சந்திரலேகா, பிரம்மரிஷி விஸ்வாமித்ரா ஆகிய திரைப்படங்களில் நடித்து அந்த திரைப்படங்கள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிருஷ்ண பக்தி, பவளக்கொடி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இதய கீதம், விஜயகுமாரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வனசுந்தரி, ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அமரகவி, ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பணக்காரி, என் வீடு, அன்பு, வாழ பிறந்தவள் போன்ற திரைப்படங்களில் வரிசையாக நடித்து கொண்டு வந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் மனோகரா திரைப்படத்தில் நடித்தார். இந்த மனோகரா திரைப்படம் சினிமா வரலாற்றை புரட்டி போட்டது. மிக பெரும் வெற்றி பெற்ற ஒரு காவிய படமாக இன்றும் தமிழ் சினிமா வரலாற்றில் தலைநிமிர்ந்து நிற்கிறது. அதில் இவருடைய நடிப்பும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தில் நடிப்பை கொட்டியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல தங்கை, குலேப காவலி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புதுமை பித்தன், மல்லிகா, தங்கமலை ரகசியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் தங்கமலை ரகசியம் என்ற திரைப்படம் மிகவும் பல ரகசியங்கள் நிறைந்த திரைப்படமாகும். அந்த காலத்தில் கமர்ஷியலாக மக்களிடம் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களில் தங்கமலை ரகசியம் என்ற திரைப்படமும் ஒன்று. அதிலும் அவருடைய நடிப்பு மிகவும் பாராட்டத்தக்கதாகவும் அனைவரிடம் போய் புகழை சம்பாதித்து கொடுத்த ஒரு திரைப்படமாகவும் அந்த திரைப்படம் அவருக்கு அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தங்க பதுமை என்ற திரைப்படத்தில் நடித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வானம்பாடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இவர் நடித்த கடைசி திரைப்படம் வானம்பாடி திரைப்படமாகும். தமிழ் சினிமா மட்டுமின்றி இந்திய அளவில் பெயரும் புகழும் பெற்ற நடிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி இயற்கை எய்தினார். இவர் திரையில் பாடிய பாடல்களையும் காணலாம். பார்க்க பார்க்க திகட்டுவதும் இல்லை என்ற பாடல், பூமி எனில் புகழ் மேதரமா என்ற பாடல், பிரேமையே ஜெகம் என்ற பாடல், இருந்த வாழ்வில் குதூகலம், நறுமண மிகு மலரே உனது போன்ற பாடல்கள், சரசம் செய்யவே வந்தானே ஆகிய பாடல், பரம கிருபாநிதே அன்பரிய ஆடவர் இரும்பு, அவனையில்லாதார் உளமே வைரமாதோ போன்ற பாடல்களும், என்னை விட்டு எங்கே சென்றீர், வருவாரே வருவாரே, எங்கும் எப்போது விளையாடியது, ஓடோடி வசந்தம் பூவோடு சம்பந்தம், கோமாதா நீயே ஆதாரமே ஸ்ரீ கோமாதா, மருத மரிதாய் சூடம் திருமால் மகன் எங்கே, தெய்வமும் மந்திரவாள், தேவினின் வடிவாழ்க்கை, இந்திரே என்னது குதூகலம், மன மோகன சரணே, ஆடுவேன் மயிலே நான், வானமெங்குமே நிறைந்து என்ன வாழ்வு என ஆரம்பிக்கும் பாடல்கள், வானுலாவும் தாரே நீ என் இதய கீதமே என ஆரம்பிக்கும் பாடல், ஓடிவா வெண்முகில் போலே என ஆரம்பிக்கும் பாடல், கட்சி யாவையும் பொழுது விடிந்தால் என ஆரம்பிக்கும் பாடல், கண்ணிலே விளையாடும் இன்ப காதல் என ஆரம்பிக்கின்ற பாடல், மன்னன் பெண்ணாக நானும் மண்மீது என்று ஆரம்பிக்கும் பாடல், நமஸ்தே நமஸ்தே என்ற பாடல், பசியாலே நொந்தேனே என்று ஆரம்பிக்கும் பாடல், தூண்டி முள்ளு போல பாருங்க நின்னு என ஆரம்பிக்கும் பாடல், அன்பே தெய்வீகம் அன்பே உலகில் என்ற பாடல், காப்பது உன் பரமம்மா மனது மகிழ்வே மனமும் என்று ஆரம்பிக்கும் பாடல், சந்திரனை போலிருக்குமா என்று ஆரம்பிக்கும் பாடல், வாழ பிறந்தவன் நாள் என்ற பாடல், பொழுது புலர்ந்ததே என ஆரம்பிக்கும் பாடல் என அவர் சினிமாவில் பல பாடல்களையும் பாடியுள்ளார். இவ்வாறு நடிப்பு, பாட்டு, தயாரிப்பு என சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் TR Rajakumari அவர்கள்.